ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் வாழைக்காய் பொடி தான் அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா அலம்பிட்டு துணியை வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சிடலாம். தொடச்சிட்டு அதில் எண்ணெய் தடவிட்டு மேலே ஃபுல்லாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் வச்சு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து உள்ள முக்கால் வாசி வரைக்கும் காய் வேகணும். அதுக்கோசரம் தான் நம்ம சுட்டு எடுக்கிறோம். ஃபுல்லாக எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி வச்சு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கருப்பானதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கையாலேயே அப்படியே உரிச்சு எடுத்தோம்னா அழகாக அந்த தோலெல்லாம் வந்துடும். இப்போ நான் அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டேன். உரிச்சு எடுத்துட்டு இதை ஒரு காய் சீவரத்தில் வச்சு சீவி எடுத்துக்கலாம். நம்ம மெலிசாக சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு நம்ம இப்போ பருப்பு பொடிக்கு தேவையான பருப்பெல்லாம் வறுத்து எடுத்துன்னு வந்துடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அரை கப் உளுத்தம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன் 2 வாழைக்காய்க்கு நான். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பட்டை மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 6 மிளகா சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வறுத்துட்டு கட்டி பெருங்காயம் ஏற்கனவே என்கிட்ட பொரிச்சது இருக்குது, அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டி விட்டுட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து அதையும் இதில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு இதை வந்து அடுப்பை சிம் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இதை ஆறட்டும். இப்போ நம்ம இதே பாத்திரத்தில் எண்ணெய்லாம் எதுவுமே விட வேண்டாம். எண்ணெய் விடாமல் நம்ம சீவி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காயை இதில் சேர்த்து நல்லா சூடு வரணும் அந்த வாழைக்காயில். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த வாழைக்காயோட ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு பொடி கொஞ்சம் ஓரளவுக்கு பொல பொலன்னு வரும் பொடி. இல்லைன்னா கட்டி கட்டியாக உருண்டை உருண்டையாக ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட முடியாது. அதனால இதை லைட்டாக அந்த பாத்திரத்தில் போட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு லைட்டாக வதக்கிக்கலாம் நம்ம. இல்லைன்னா வந்து அப்படியே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும் வாழைக்காயில். அதனால அடுப்பு சிம்லேயே வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் அந்த வாழைக்காயை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. கொஞ்சம் கலர் கூட லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும் பார்த்தீங்கன்னா. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற பருப்பு, மிளகா, புளி, பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இதில் இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காயும் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டுக்கலாம். நைஸாக அரைச்சிட வேண்டாம். பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துட்டு பாருங்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கு வாழைக்காய் பொடி. இப்பயுமே பாருங்க, அந்த ஈரப்பதத்தோட உங்களுக்கு கட்டி கட்டியாக தான் இருக்கு. இதை வந்து ஒரு பேப்பர்லயோ இல்லை பிளேட்லயோ போட்டு அடுப்பங்கரையிலேயோ ஒரு ஓரமாக வச்சு ஆற வச்சிருங்க. அந்த மிக்சி சூடு ஆறணும். ஃபேன் காத்தும் வேண்டாம், வெயிலும் வேண்டாம். நம்ம ஒரு அப்படியே அடுப்பங்கரையிலே ஒரு ஓரமாக வச்சு ஆற வச்சோம்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம ஸ்பூனை வச்சு மசிச்சு விட்டோம்னா இந்த மாதிரி பொடி பொடியாக வந்துடும். நம்மளுக்கு பொடி உதிரி உதிரியாக இருக்கும். இது வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், மோர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். தோசையிலையும் நம்ம மேலே வந்து தூவி விட்டு பொடி தோசை மாதிரியும் சாப்பிட்லாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த பொடி வந்து நம்ம ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். வெளியில் வச்சா கண்டிப்பாக அந்த வாழைக்காயோட ஈரப்பதத்துக்கு கண்டிப்பாக அது பூஞ்சாலம் பிடிச்சி ஒரு மாதிரி வீணாக போயிடும். அதனால ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு.